ஐயோ, மழை வேற வர மாதிரி இருக்குது. காலையில் கொஞ்சம் நேரத்துலேயே போயிருந்தா கூட பரவாயில்ல. பக்கத்து வீட்டுக்காரன் வேறு ரெண்டு கிலோ கேட்டேன், இன்னொருத்தன் வேறு ரெண்டு கிலோ கேட்டேன். இன்னைக்கு பெத்த ஆர்டர் இருக்குது, போய் பிடிச்சிட்டு வந்தோம்னா ஒரு மாட்டு மாட்டிடலாம். ஆற்று மீன் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்கிறானுங்க. சீக்கிரம் போகணும் ஆண்டவா, நிறையா கிடைக்கணும் இன்னைக்கு.
ஆஹா, சத்யனா மீன் வேட்டை கிளம்பிட்டாரு. இன்னைக்கு எப்படியாவது வலை வீசுறத அவர்கிட்ட கத்துக்க வேண்டியதுதான்.
ஐயோ, இவனா? இவனை பார்த்துட்டு போனா கூட ஒரு மீன் கூட மாட்டாதே, பேசிய கொள்ளுவானே. இவன் பேசுறதுக்கெல்லாம் நம்மளும் குண்டக்க மட்டக்க பேசினா தான் இவனை சமாளிக்க முடியும். பார்த்துக்கலாம்.
சத்யனா, என்ன மீன் பிடிக்கவா?
இல்ல தம்பி, மான் பிடிக்க வரியா?
என்னண்ணா இப்போ மீன் பிடிக்கிறத விட்டு போட்டு மானும் பிடிக்கிறியா? எனக்கு மான்னா ரொம்ப பிடிக்குண்ணா. ஒரு ரெண்டு மான் பிடிச்சிட்டு வாண்ணா.
கலைமான் வேணுமா கிளைமான் வேணுமா?
அண்ணா, கலைமான்ல ஒன்று, பிழைமான்ல ஒன்று பிடிச்சிட்டோண்ணா போதுண்ணா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அட கூமுட்டி தலையா, மானை பிடிச்சிட்டு போனா ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. காலத்துக்கும் களிதான் திங்கணும். அது கூட தெரியாம அறிவு இல்லாம என்கிட்ட மானை பிடிச்சிட்டு வாங்குற, காலையில கடுப்பேத்திக்கிட்டு.
நாட்டுல எவனுக்குமே விவரம் பத்தலடா.
சரிண்ணா, கடுப்பாகாத. நான் வேணா ஒரு ஜூஸ் வாங்கி தரேன், கூலிங்கர் குடிக்கிறியா?
டேய், உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லடா, வழி விட்றா. டேய், இந்நேரம் போய் ரெண்டு கிலோ மீன் பிடிச்சிருப்பேன்டா.
ஏன்னா நானும் இந்த வீச்சு வலையில மீன் பிடிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுக்க சொன்னா நீ ஒரு நாள் கூட சொல்லியே கொடுக்க மாட்டேங்கிறண்ணா. எப்படின்னா மீன் பிடிக்கிறது?
அட கிறுக்கா, இது ஊருக்கே தெரியும், கையில தான்டா மீன் பிடிப்பாங்க.
அண்ணா, அந்த செத்த காமெடியெல்லாம் சொல்லாத, வேற ஏதாவது புதுசாக நல்ல காமெடி இருந்தா சொல்லு.
நீ வேணா ஒரு புதுசா ஒரு காமெடி சொல்லு.
சரி, அதை உண்ணா. ஆற்றுல பிடிக்கிற வாழை மீனுக்கு முள் இருக்காதாம்மா, அது உண்மையாண்ணா?
உள்ள பார்த்து என்ன நீ டைமா சொல்ல போற?
சரி, அதை உண்ணா. மழை பெஞ்சிட்டு இருக்குது, ஆற்றுல தண்ணி புல்லா இருக்குது, நீ எப்படின்னா மீன் பிடிக்க போற?
ஆத்துல புல்லா இருந்தனா நீ வேணா நாலு மாடை மேய்க்க விடு.
அண்ணா, எங்கள் வீட்டில் மாடெல்லாம் இல்லைண்ணா, ஆடு தானே இருக்குது. அதை அங்கே கொண்டு போய் விட்டா மேயுமாண்ணா?
அங்க ஆடெல்லாம் மேயாது, நீ வேணா போய் மேய்டா.
ஏன்னா ஆற்றுல ஜிலேபி தான் இருக்கா, வேற எதுவும் இல்லையா?
ஆத்துல ஜிலேபி இருக்காது, மைசூர் பாக்கு லட்டு பாதுசாலாம் இருக்குது.
அங்கே யாருண்ணா ஸ்வீட் கடை வச்சது?
ஆ
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
ஆ நம்ம ஊர் மணிதான் வச்சிருக்கிறேன் கடை.
யாருண்ணா நம்ம மணியா கடை வச்சிருக்கான்? ஏன்னா அவன்கிட்ட சொல்லவே இல்லை. எனக்கு லட்டு மைசூர் போல பிடிக்காதுண்ணா, குலோப் ஜாமுன் பண்ணி கொடுக்க சொல்லுண்ணா.
ஏன்டா அருவட்ட நாய, எவனாச்சும் ஆத்துல கொண்டு போய் ஸ்வீட் கடை போடுவானாடா? எனக்கு மீன் பிடிக்கிற இன்ட்ரெஸ்டே போச்சுடா. நான் மீனே பிடிக்கல, ஒன்னும் பிடிக்கலடா. போங்கடா கருமம்.
ஆ? காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அண்ணா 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 இருண்ணா அண்ணா அண்ணா நான் நீ பாட்டுக்கு வலையை தூக்கி வீசிட்டு போற, எனக்கு வலையை வீச தெரியாதுண்ணா, எப்படி வீசணும்னு சொல்லிக்கொண்ணா.
ஏய் கடுப்பேத்தாரா, குத்திய விடுவோம்டா.
அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா, எப்படியோ சொல்லிக்கொண்ணா.
ஏன்டா வந்து வந்து கேள்வி மேல கேள்வி கேட்டு எனக்கு கடுப்பேத்துனதும் இல்லாம உனக்கு வலை வேற விசிற கத்து கொடுக்கணுமா? வலைய கொட்டுறா.
அண்ணா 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 எனக்கு இன்னொரு டவுட்னா அதை மட்டும் கிளியர் பண்ணிடுண்ணா.
என்னடா என்ன என்னன்னு சொல்லு.
அண்ணா அந்த மீன் வலையில இத்தனை ஓட்டை இருக்குதுண்ணா, மீன் முட்டிக்கிட்டு போகாதாண்ணா.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
ஓ என்ன கடுப்பேத்துறானே.
அண்ணா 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 சொல்லி கொடுத்துட்டு போனா அண்ணா, உன்னை விடமாட்டேன், நான் சொல்லி கொடுத்துட்டு போனா அண்ணா, சொல்லி கொடுத்துட்டு போனா.